வீட்டுல லட்சுமி கடாட்சம் நிறைவா இருக்கிறதுக்காக. ஏன்னா நிறைய பேர் வீட்டுல இதுதான் பிரச்சனை, லட்சுமி கடாட்சம் நிறைய பேர் வீட்டுல கிடையாது. எப்படி பணம் தேவையோ அதே மாதிரி லட்சுமி கடாட்சம் தேவை. லட்சுமி கடாட்சம் இருந்தால் பணம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. இந்த லட்சுமி கடாட்சம் வர்றதுக்கு செலவில்லாம ஈஸியா செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு தெளிச்சோம்னா லட்சுமி கடாட்சம் பெருகும். வீட்டு வாசல்ல, கம்பெனி வாசல்ல, வாகனங்கள்ல இதுலெல்லாம் கூட வைக்கலாம். செஞ்சா உங்களுக்கு கடாட்சம் பெருகும், லட்சுமி கடாட்சம் நல்லாவே பெருகும், ரொம்ப நல்லா இருக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டுல லட்சுமி கடாட்சம் நிறைவா இருக்கிறதுக்காக அதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நிறைய பேர் வீட்டுல இதுதான் பிரச்சனை, லட்சுமி கடாட்சம் நிறைய பேர் வீட்டுல கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த வீட்டுடைய அம்சம் அப்படி இருக்கும். முதல்ல சுத்தம் இல்லாத வீட்டுல லட்சுமி கடாட்சம் இருக்காது. வீடு சுத்தமா இருக்கிற வீட்டுல தான் லட்சுமி கடாட்சம் இருக்கும். நான் நிறைய வீடியோல சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப குறிப்பா அடுப்பாங்கரை, அதான் சமையல் அறைய நீங்க வந்து சுத்தமா வச்சுக்கோங்க. சமையல் அறையை எந்த அளவுக்கு சுத்தமா வச்சுக்கீங்களோ அவ்வளவுக்கு ஆரோக்கியமும் சிறப்பு, அதே நேரத்துல லட்சுமி கடாட்சமும் சிறப்பு. இந்த லட்சுமி கடாட்சம் தான் எல்லாருக்கும் தேவையான ஒண்ணு. எப்படி பணம் தேவையோ அதே மாதிரி லட்சுமி கடாட்சம் தேவை. லட்சுமி கடாட்சம் இருந்தால் பணம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. சரி, இந்த லட்சுமி கடாட்சம் வர்றதுக்கு செலவில்லாம ஈஸியா செய்யக்கூடிய விஷயம் என்ன ரொம்ப முக்கியம். வீட்டுல நல்ல காரியங்கள் நடக்கும் போது நாம் எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் எதுனா மா இலையை வீட்டுல. ஏன் அப்படின்னா மங்களகரமான ஒரு விஷயம். எத்தனையோ இலை இருக்குது வாசல்ல வந்து நம்ம வாழை மரம் கட்டுறோன்றது ஒரு பக்கம் இருக்குது, அது எல்லா நேரத்துலயும் கட்டுறது இல்லை. ஆனா மா இலையை எந்த சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கூட நம்ம வந்து கட்டுவோம். ஒரு ஆயுத பூஜை, வீட்டுல ஒரு பொங்கல், நல்ல நாள், சின்ன நாளுக்கெல்லாம் மா இலையை கட்டுறது இல்லை. ஏன் அந்த இலையை நம்ம கட்டுறோம்? எவ்வளோ இலைகள் இருக்குது, மா இலையை ஏன் கட்டணும்? பொதுவா ஒரு விஷயம் என்னன்னா, கனிகளில் சிறந்த கனி முக்கனின்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்று கனிகள் தான் உயர்ந்த கனிகள். அந்த மூன்று கனிகள் எதுன்னு தெரியல, மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம். இந்த மூணுமே வந்து மாதிரி பழங்கள்ல முக்கியமான பழம்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல வந்து எலுமிச்சம்பழத்தை சொல்லுவாங்க, மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. ஆனா இந்த மூணு தான் பிரதானமான பழ வகைகள்ல முக்கியம். இதுல முதல்ல வரக்கூடியது மாம்பழம் தான். ஏன்னா மாம்பழத்தை வச்சு வரலாறு புராணங்கள்ல கதை இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது அம்மா நமக்கு சாதம் ஊட்டி விட்டா நம்ம எவ்வளவு சாப்பாடு சாப்பிடுவோமோ அதை விட அந்த அளவுக்கு மாங்காய் இருந்தா சாப்பிடுவாங்க.
அப்படிங்கிறது ஒரு பழமொழி பொதுவா சொல்றது உண்டு. இப்போ அந்த மாங்காக்கே அவ்வளவு முக்கியத்துவம், அந்த இலைக்கும் அதே மாதிரி முக்கியத்துவம். ஏன் மற்ற இலையில இருந்து இது வித்தியாசப்படுதுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். எதுக்காக வந்து மா இலைய வந்து எல்லாரும் பயன்படுத்துறோம் அப்படின்னா, இலையுதிர் காலம் அப்படின்றது எல்லா மரத்துக்குமே உண்டு. எல்லா மரத்துக்கும் இலையுதிர் காலம் உண்டு. இலை பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிற எல்லா வடிவ மரங்களுக்கும் இலையுதிர் காலம். ஒரு டைம் வரும்போது பாருங்க, எல்லா இலையும் கீழே விழுந்துட்டு புதுசா முளைக்கும். அது வேப்ப மரமா இருக்கட்டும், நிறைய மரங்கள், கரெக்டா சொல்ல தெரியல, எல்லாம் நிறைய மரங்களுக்கு அந்த மாதிரி உண்டு இலையுதிர் காலம். ஆனா மாமரத்துக்கு மட்டும் இலையுதிர் காலம் தனியா கிடையாது. ஒரு இலை காஞ்சதுன்னா விழும், அடுத்த இலை வந்துடும், அடுத்த இலை விழும், அப்படி விழுமே தவிர மரமே மொட்டையா ஆகாது. வேப்ப மரம் பாருங்க மொட்டையா விழும். அதனால இலையுதிர் காலம் கிடையாதுன்றதுனால இந்த இலைக்கு கூடுதல் சிறப்பு. எப்படி மாங்காய்க்கு அவ்வளவு பவரோ அதோடைய இலைக்கும் இவ்வளவு கூடுதல் சிறப்பு. இந்த மா இலை அதனாலதான் வீட்டு வாசல்ல அதை தோரணமா நம்ம கட்டுவோம். அதுக்கப்புறம் வீட்டுல பூஜை பண்ணா கலசத்துல பாருங்க மா இலை தான் வைப்பாங்க. அது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாங்கிட்டு மா இலை. மா இலை வந்து நிறைய விசேஷங்களுக்கு, அதாவது வட மாநிலங்கள்ல எல்லாம் எப்படின்னா ஒரு பழக்கம் வச்சிருப்பாங்க அவங்க எல்லாம். வெள்ளிக்கிழமை ஆனோம்னா மா கொத்து, அதான் மா இலை கொத்தும் வேப்ப இலை கொத்தும் ரெண்டுத்தையுமே வந்து வீட்டு வாசல்ல சொறி வைப்பாங்க. அவ்வளவு நல்லது, கடாட்சம் பெருகும் சொல்றதுனால இந்த ரெண்டுமே. வேப்ப மரம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கிருமி நாசினி, அம்பாளுக்கு உகந்தது. அதனால இந்த ரெண்டுத்தையும் கலந்தா மாதிரி எடுத்து சொருவாங்க. நம்மளும் அப்படி பண்ணலாம். அந்த மாதிரி மா இலைய நம்ம என்ன பண்ணணும், வீட்டுல கடாட்சம் வேணும்னா அப்பப்போ மாங்கொத்தை எடுத்துன்னு வந்து மா இலை இந்த தோரணமா கட்டணும்னா அது ஃபங்க்ஷனுக்கு தான் நிறைய பேர் நினைச்சிருந்தாங்க. எப்போ வேணாலும் கட்டலாம். ஒருவேளை உங்களுக்கு அப்படி கட்டுறது கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு கொத்தா கொண்டாந்து வீட்டு வாசல்ல சொருவி விடுங்க, அவ்வளவுதான், போதும். வேப்ப இலையை கட்டணும், அதுவும் ரெண்டும் சேர்த்து கூட வைக்கலாம், உங்களுக்கு நல்லது. இப்போ கூடுதலா நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த மாங்கொத்து இருக்கு இல்லையா, மா இலை கொத்து, அந்த கொத்தை கொண்டு வாங்க. ஒரு கலசத்துக்குள்ள தண்ணி ஏன்னா சொம்பு கிம்பு வச்சுங்க, பித்தளை சொம்பா இருக்கணும், இல்லைன்னா செப்பு சொம்பா இருக்கலாம், சில்வர் வேண்டாம். அதுல என்ன பண்ணுங்க, அந்த கொத்தை தூக்கி உள்ள போட்டு தண்ணியை ஊத்துங்க. தண்ணியை ஊத்தி ஒரு துளி மஞ்சள் பொடியை போட்டுருங்க, அவ்வளவுதான். கொஞ்சம் ஒரு 2-3 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணியை எடுத்து வீடு பூரா தெளிக்கும். அதாவது நம்ம வந்து பூஜையில கலசம் கட்டி கலசம் வச்சு வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க பாருங்க, வாத்தியார்கள்லாம் ஐயர்லாம் வந்து வீட்டுக்கு நம்ம பூஜை எல்லாம் ஏதாவது பண்ண சொன்னோம்னா பண்ணுவாங்க, நாங்களும் பண்றோம் பாருங்க. அப்பெல்லாம் கலசம் வச்சு அந்த தீர்த்தத்தை தான் தெளிக்கணும். மா இலையை வச்சு தீர்த்தம். அதுக்கப்புறம் மா இலையாலேயே தெளிப்போம். அதுதான் அதுல ஒரு விசேஷம். அந்த மாதிரி நீங்க ஊற வச்சுக்கோங்க. தண்ணியில ஊற வச்ச மா இலை தீர்த்தத்தை கொஞ்சம் மஞ்சள் தூள் முதல்ல கொஞ்சம் கலந்துட்டு அதை வீடு பூரா தெளிச்சுக்கிட்டே வாங்க. வீடு, கடை, வியாபார ஸ்தலங்கள் எங்கனாலும், வீட்டுலதான்லாம் கிடையாது, ஆனா நம்ம இஷ்டம். தெளிச்சோம்னா லட்சுமி கடாட்சம் பெருகும். மா இலைய வீட்டு வாசல்ல, கம்பெனி வாசல்ல, வாகனங்கள்ல இதுல கூட வைக்கலாம். வச்சோம்னா நமக்கு வந்து கடாட்சம் பெருகும்னு சொல்றது. அது வெத்தலை, அது மாதிரி வெத்தலை இருக்குது. ஆனா இப்ப நம்ம மா இலையை பத்தி மட்டும் தான் பேசுறோம், வெத்தலையை பத்தி அப்புறம். வெத்தலை வேற எதுக்கெல்லாம் பயன்படும், வெத்தலையை வச்சு எவ்வளவு விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்ததுல பார்க்கலாம். இப்போ மா இலையை மட்டும் பார்ப்போம். இப்போ அந்த தீர்த்தத்தை வீடு எல்லா இடத்துலயும் தெளிச்சிங்க. இப்ப அந்த மா இலையை என்ன பண்ணுங்க, எடுத்து அப்படியே கொத்தா, அதாவது தண்ணியில ஊறின மா இலையை நீங்க தூக்கி இதே மாதிரி சொறி வச்சு போதும். இதே மாதிரி நீங்க தொடர்ந்து ஒரு வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு எது சௌரியமோ, ஆனா வார வாரம் செய்யுங்க. செஞ்சா உங்களுக்கு கடாட்சம் பெருகும். மா இலையினால வரக்கூடிய நல்ல அனுகூலங்கள் இருக்கும். லட்சுமி கடாட்சம் நல்லாவே பெருகும், ரொம்ப நல்லா இருக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில பலம் பெற்ற நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.